மாசி மாதத்தில் வரும் மகா சிவராத்திரி உருவாக காரணமாக இருந்த திருத்தலம் எது? எதனால் இந்த சிவராத்திரி உருவாயிற்று? லிங்கோத்பவர் என்பவர் யார்? தாளம்பூவை பூஜைக்கு வைக்காததற்கு காரணம் என்ன? இப்படி பல்வேறு கேள்விகளுக்கான விடையை இந்த வீடியோல பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்ப வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஒவ்வொரு மாதத்திலும் அமாவாசைக்கு முதல் நாள் சிவராத்திரியாக கொண்டாடப்படுகிறது. ஆனால் இந்த மாசி மாதத்தில் வரும் சிவராத்திரி மிகவும் சிறப்புக்குரியதாகும். படைத்தல், காத்தல், அழித்தல் இப்படி பல்வேறு வேலைகளையும் செய்யக்கூடிய கடவுள் சிவபெருமான். அவரை சிவராத்திரியில் விரதமிருந்து வழிபடுவது மிகவும் சிறப்புக்குரியதாகும். ஆயுள் நீளும், உடல் நலம் பெருகும், இப்படி பல்வேறு நலன்கள் நமக்கு உண்டாகும். அப்படிப்பட்ட சிவன் முதன் முதலில் லிங்கமாக தோன்றிய ஊர் எது தெரியுமா? திருவண்ணாமலை தாங்க. அங்கதான் அவர் ஜோதி வடிவமாகவும் லிங்க வடிவமாகவும் அவதரித்தார். பிரம்மாவுக்கும் விஷ்ணுவுக்கும் இடையில் ஒரு முறை யார் பெரியவர் என்று சண்டை ஏற்படுகிறது. அப்பொழுது தேவர்கள் சிவனிடம் வந்து இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு கொண்டு வாங்க அப்படின்னு வேண்டிக்கிறாங்க. அதற்கு இணங்கி சிவபெருமான் திருவண்ணாமலையில் அடிமுடி தாங்கி நிக்கிறாரு. பூமியை பிளந்து அடிமுடியோட நிக்கிறாரு. அப்ப விஷ்ணு சிவன் கிட்ட நாம ஜெயிக்க முடியாது அப்படின்னு சொல்லி அந்த இடத்த விட்டு போயிடுறாரு. ஆனா பிரம்மனோ நான் சிவனோட அடிமுடிய பார்த்தே தீருவேன் அப்படின்னு சொல்லி மண்ணுலகத்துல இருந்து விண்ணுலகம் நோக்கி செல்றாரு. அப்ப எப்பவோ ஒரு தடவை சிவனோட தலையில இருந்த விழுந்த தாளம்பூ பூமியை நோக்கி வந்துட்டு இருக்கு. அந்த தாளம்பூ கிட்ட நான் அடிமுடிய பார்த்துட்டேன்னு சொல்லி நீ சிவன் கிட்ட சாட்சி சொல்லணும் அப்படின்னு பிரம்மன் கேட்டுக்கிறாரு. அதற்கு இணங்கி அந்த தாளம்பூவும் சிவன் கிட்ட வந்து பொய் சாட்சி சொல்லுது. இதை தெரிஞ்சுக்கிட்ட சிவபெருமான் அன்றிலிருந்து சிவபெருமான் தாளம்பூவை பூஜைக்கு பயன்படுத்தக்கூடாது அப்படின்னும் பிரம்மனுக்கு கோவில்களே இருக்கக்கூடாது அப்படின்ற சாபத்தையும் கொடுத்துடுறாரு. அதனாலதாங்க நம்ம தாளம்பூவை பூஜைக்கு பயன்படுத்துறதும் கிடையாது. அதிகமான விஷ்ணு கோவில்கள் இருக்குமே தவிர பிரம்மன் கோவில் எங்கேயோ ஒரு இடத்துல ஒன்றெண்டு கோவில்கள் மட்டும்தான். இப்படி அடிமுடி தரித்த சிவனிடமிருந்து தோன்றியவள் தான் லிங்கோத்பவர். ஆக லிங்கோத்பவர், ஜோதிலிங்கம் இவை அனைத்தும் முதன் முதலில் திருவண்ணாமலையில் தான் தோன்றியது. சிவராத்திரியும் அங்குதான் கொண்டாடப்பட்டது. அதன் பிறகுதான் மற்ற சிவன் தலங்களில் மகா சிவராத்திரி கொண்டாடப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் இந்த சிவராத்திரியில் தான் சிவன் பார்வதியை திருமணம் செய்ததாகவும் கருதப்படுகிறது. அமாவாசைக்கு முதல் நாள் வரும் இந்த சிவராத்திரியில் ஒருவேளை மட்டும் உணவு உண்டு இரவு முழுவதும் விழித்திருந்து சிவபெருமானை வழிபட உடல் ஆரோக்கியம், மன நிறைவு அனைத்தும் நம நமக்கு கிடைக்கும் என்பது நம் முன்னோர்களின் கூற்று. அது மட்டுமல்லாமல் சிவராத்திரியில் சிவனை மட்டும் இல்லைங்க, நம்மளோட குல தெய்வத்தையும் வழிபடுவது மிகவும் உத்தமமாகும். நீங்களும் சிவபெருமானோட அருள் கிடைக்கணும்னு நினைக்கிறீங்களா? அப்பனா இன்னைக்கு இரவு முழுவதும் விழித்திருந்து சிவபெருமான தரிசனம் பண்ணுங்க. இல்ல எங்களுக்கு டைம் இல்லைன்னு நினைக்கிறவங்க குலதெய்வத்துக்காவது போய் விளக்கேத்தி சாமி கும்பிட்டுட்டு வாங்க.
இது போல மேலும் பல ஆன்மீக தகவலுக்கு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் என்னோட வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.